இன்றைக்கி கோவக்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்ப்போம். இது வந்து வேக வச்ச சாதம் ஒரு கப் எடுத்திருக்கேன். நிலக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, சீரகம் அரை டீஸ்பூன், கோவக்காய் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி, திக்காக வேண்டாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இது வந்து இந்த கோவக்காய்க்கு வேணுங்கிற அளவு மட்டும் உப்பு எடுத்திருக்கேன். உப்பு சாதத்துக்கு இனிமேல் தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இது வந்து இஞ்சி கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவு, பச்சை மிளகாய், அது பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மல்லியும் கருவேப்பிலையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை முழுசாகவே எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம். இப்போ கோவக்காய்க்கு வேணுங்கிற அளவு மிளகாத்தூள் உப்பெல்லாம் எடுத்திருக்கேன். அதெல்லாம் இப்போ இதில் போட்டு நல்லா பெசரி வச்சுக்கலாம். சாதத்துக்கு வந்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதனால் நீங்கள் மிளகாத்தூள் எடுக்கும்போது கோவக்காய்க்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் எடுங்க. அது எப்படி இருக்கட்டும். இதெல்லாம் தாளிச்சிடலாம். இப்போ நெய் அரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த நிலக்கடலையை போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் கோவக்காய் போட்டுட்டா நிலக்கடலையை வறுக்க முடியாது. இப்போது நிலக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. சீரகம் போட போகிறேன். இப்போ வெங்காயம் இதையும் போட்டு வதக்கிடலாம். இது தண்ணி ஊற்றி வேக விட வேண்டாம். இப்படி நைஸாக நறுக்கியிருக்கிறதுனால, நல்லா தின்னாக நறுக்கியிருக்கிறதுனால இதிலே வெந்துடும். ஆனால் கொஞ்சம் நேரத்துக்கு எண்ணெயை கொஞ்சம் கூட ஊற்றணும். கொஞ்சம் நேரத்துக்கு கிண்டணும். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் கிண்டணும். அடுப்பை குறைச்சி வச்சே கிண்டலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கோவக்காய் நல்லா வதங்கிருச்சு. இனிமேல் கொஞ்சம் கிறிஸ்பியாக தான் இருக்கும் அது. இப்போ வந்து இந்த பச்சை மிளகாயும் இஞ்சியும் போட்டுக்கோங்க. இதையும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வதக்கணும். ஆரம்பத்திலே இதை போட்டிருந்தா இது கொஞ்சம் கருங்காப்பில் ரொம்ப வதங்கி போயிடும். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுனால. மல்லி கருவேப்பிலை இதெல்லாம் சேர்ந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு வதக்குங்க. இப்போ வந்து எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் சாதத்தை வந்து போட போகிறேன். சாதத்தை போட போகிறதுக்கு முன்னாடி உப்பு வந்து வேணுங்கிற அளவு, சாதத்துக்கு வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா முன்னாடியே நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கோவக்காயிலேயே இந்த உப்பை சாதத்துக்கும் சேர்த்து உப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கோவக்காயை வதக்கும் போது உப்பு கோவக்காயில் நிறைய சேர்ந்து போயிடும். அப்புறம் சாதத்தில் பத்தாத மாதிரி இருக்கும், கோவக்காயில் வந்து உப்பு கரிக்கும். அதனால் இந்த உப்பு போட்டதுக்கு அப்புறம் உடனே சாதத்தை போட்டுருங்க. நல்லா வாசமாக இருக்குது சாதம், டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். இப்போ கோவக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.